எப்போதுமே இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு சில விதமான சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவர்கள் என்னதான் நிதானமாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரணும்னு நினைச்சாலும் சரி, அதுக்குள்ள போயிட்டு வெளியே வர முடியாம தவிக்கக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லைங்க, சிம்மராசினுடைய காதல் வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வியும் பிணைப்புகள் இல்லாத வாழ்க்கையும் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் அடிக்கடி சண்டைகள் என்பது நடந்துகிட்டே தான் இருக்கும். அதற்கு மேல அந்த காதல் வாழ்க்கையோடு சேர்ந்து வாழும் நினைச்சாலும் பலவிதமான துன்பங்கள் என்பதுதான் ஏற்படும். முக்கியமா ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்த அன்புங்கிறது ஒரு சில நேரங்கள்ல தான் வாழ்க்கையை விட்டு உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து போயிடலாமோ அப்படின்ற அளவுக்கு மனசுக்குள்ள வேதனைகள் ஏற்படக்கூடிய அளவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனா இது நாள் வரைக்கும் இப்படி நடந்திருக்குன்றதை நான் சொல்றேன். இதுக்கப்புறம் அப்படி நடக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லைங்க. இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்க போகுது. முக்கியமா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல பிரச்சனை வந்துச்சோன்னு நினைச்சு அதிகமா கஷ்டப்பட்டாங்களோ, கவலைப்பட்டு கண்ணீர் விட்டாங்களோ, அதே இடத்துலயே இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில அனைத்து விதமான பிரச்சனைகளும் துன்பங்களும் நீங்கி நல்லதுன்றது நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்ம ராசிக்காரர்கள் எந்த ஒரு இடத்துலையும் எதற்காகவும் கண்ணீரிடவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. ஏன்னா அனைத்து இடங்களிலும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கை என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல கிடைக்க போகுது. நீங்க நம்பவில்லை என்றாலும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் என்பது இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். இதுதான் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையாகவும் அமைய போகுது. அது என்ன, எப்படிப்பட்டதுன்ற பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சிம்ம ராசிக்கார நேயர்களே, இந்த சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில முதல் மாற்றமே இவருடைய கோபத்தை தணிக்கக்கூடிய விஷயம் தாங்க. எத்தனையோ விஷயங்களுக்காக இவங்க ரொம்ப அதிகமா கோவப்பட்டிருப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா சும்மா எடுத்தோம் கவுத்தோம் பேச்சுக்கு அப்படின்றதெல்லாம் கிடையாது. இவங்க கோவப்பட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பா ரொம்ப நியாயமான ஒரு கோபமா தான் இருக்கும். இப்போ வரைக்குமே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயங்களுக்காக மட்டுமே தான் கோவப்பட்டிருக்காங்க. யாராச்சும் ஒருத்தவங்க வந்து பேசினாலே கோவப்படுறதோ, இல்லை யாராச்சும் ஒருத்தவங்க வந்து இவங்க கிட்ட உடனே நாளே கோவப்படுறதோ இருக்க மாட்டாங்க. ஒரு காரணம், ஒரு மிகப்பெரிய காரணம்னு ஒன்று இருக்கும். அப்படிப்பட்ட காரணங்களுக்காக மட்டுமே கோவப்படுவாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அந்த இடத்துல பொறுமையை கையாளக்கூடிய ஒரு நபராக மாறுவார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். எடுத்தோம் கவுத்தோம்னு நிறைய நாட்கள் இவங்க நிறைய நேரங்கள்ல கோவப்பட்டிருக்காங்க. தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளும் தேவையில்லாத விஷயங்களும் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்கும். முக்கியமா இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்க்கையில எந்த இடத்துல தோத்துட்டோம்னு நினைச்சு கண்ணீர் விட்டாங்களோ அதே இடத்துலயே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோல்விகள் எல்லாம் நீங்கி, பிரச்சனைகள் முழுவதும் நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பார்கள். எதனால இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டங்களும் துயரங்களும் துன்பங்களும் ஏற்பட்டுச்சோ அந்த இடத்துலயே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நிகழ ஆரம்பிக்கும். தொழில் தொடங்கி நிறைய நாட்கள் தொழில்னால ரொம்பவே வேதனைப்பட்டிருக்காங்க, கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த சிம்மராசிக்காரர்கள். முக்கியமா ஏண்டா தொழில் தொடங்கணும், இப்படி யாரையோ நம்பி தொழில் தொடங்கி கடைசியில நம்ம மேல இவ்வளவு பெரிய கடன் சும்மா வந்து மாட்டிக்கிச்சு, நம்மளுடைய குடும்பத்தார்கள் தானே இதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நம்ம செஞ்ச தவறு தான் இதுக்கு எல்லாமே காரணம், நம்ம இப்படிப்பட்ட விஷயங்களை தொடங்கியிருக்கவே கூடாது, நம்ம செஞ்ச தப்புனால இப்போ நம்ம மட்டும் இல்லாம நம்முடைய குடும்பத்தார்களும் சேர்ந்துல கஷ்டப்படுறாங்க, இதற்கெல்லாம் காரணம் நான் தானே, நான் ஏன் இப்படி பண்ணேன்னு இவர்கள் மேலேயே அடிக்கடி கோவப்பட்டு கூடக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யார் மேலேயும் அதுக்கு அனாவசியமா கோவத்தையோ இல்லை மற்ற விஷயங்களோ சொல்லவே மாட்டாங்க. இதனாலேயே இவர்களை எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு நபராகவே இருப்பாங்க. இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நண்பர்கள் என்பது கொஞ்சம் இல்லைங்க, ரொம்ப அதிகமா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக தான் இருக்கும். இந்த சிம்மராசிக்காரர்கள் நண்பர்களுக்கு தேவையான உதவிகள், நண்பர்கள் ஒருத்தங்க வந்து உதவின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப ஓடோடி போய் செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. இவ்வளவு நாள் வரைக்குமே அப்படி செஞ்சாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவருடைய நண்பர்கள் தேடி வந்து இவர்களுக்கு உதவிகளை செய்வாங்க. கேட்டு செய்ய மாட்டாங்க, கேட்காமலே செய்யக்கூடிய நண்பர்கள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில பெருக ஆரம்பிப்பாங்க. குடும்ப வாழ்க்கை முக்கியமா கணவன் மனைவி பிரச்சனைகள் என்பது ரொம்ப நாட்களாகவே இன்னைக்கு தீர்ந்துடும் நாளைக்கு தீர்ந்துடும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கணவன் மனைவி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்த படா இல்லை. இவர்கள் அதை தீர்த்துக்கணும், தேவையில்லாத கணவன் மனைவி பிரச்சனைக்குள்ள போகக்கூடாதுன்னு நினைச்சாலும் அதை தாண்டியும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த கணவன் மனைவி பிரச்சனை என்பது ஏற்பட்டுச்சு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட கணவன் மனைவி பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்கி மகிழ்ச்சிகளையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த சூழ்நிலையும் கணவனுக்காகவும் பிரச்சனைகள் என்பது ஏற்பட போறது கிடையாது. ஏன்னா அத்தனை விஷயங்களிலும் முழுவதுமான மாற்றங்களை சந்தித்து மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழப்போகிறார்கள் இவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையில எத்தனை நாட்கள் கனவு உலகத்துல மிதந்திருக்காங்கன்னு கூட சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி முழிச்சுக்கிட்டு தெளிவான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டாகும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு சில தினங்களாகவே, இப்போ இல்லைங்க, இதற்கு முன்புல இருந்தே சொல்லிக்கலாங்க, இவங்க படிப்புல கவனம் செலுத்தாம ரொம்ப விளையாட்டுத்தனமாகவும் சரியான சில யோசனைகள் கிடைக்காமலும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தும் முக்கியமா சொல்லணும்னா இவர்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்துல இவர்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிச்சோ அதே இடத்துல இவருடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் தீர்வுகள் கிடைக்கும். படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று குடும்பத்தார்கள் முன்பு மதிப்பும் மரியாதையுடன் வாழ ஆரம்பிப்பார்கள். வேலை போறக்கூடிய இடங்கள்ல எத்தனையோ நாட்கள் இவர்கள் ஏண்டா இந்த இடத்துக்கு வேலைக்கு வந்தோம், இப்படி வந்து இங்க சிக்கிக்கிட்டோமேனு எத்தனை நாட்கள் கவலைப்பட்டிருக்காங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்கள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல நல்ல மதிப்புகளையும் மற்றவர்கள் முன்பு வாழக்கூடிய அந்த உயரத்தையும் இவர்கள் உயர்த்தி கொள்ளக்கூடிய நேரகால சூழ்நிலைகள் என்பது அமையும். எத்தனை நாட்களாக இவர்கள் ஒரு சில விஷயங்கள் செய்யும் போது யார் யாருக்கிட்டேயோ திட்டு வாங்கி அவமானப்பட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதல் திருமணம் என்பது நிச்சயம் இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். அப்படி இல்லை என்றாலும் வீட்டில் பார்த்து வைக்கக்கூடிய அந்த திருமண வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் உங்கள் வசப்படுத்திக் கொள்ள முடியும். எவ்வளவு நாள் தாங்க நீங்களும் எதை எதையும் நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. ஆனா இனி உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களாக இருக்கட்டும், கவலைகளாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கி மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உங்கள் வாழ்க்கையில நீங்க கொண்டு வருவதோடு உங்களுடைய பிள்ளைகளையும் சந்தோஷப்படுத்த முடியும். வீட்டில் புது பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். முக்கியமாக சில நாட்களாக மாதங்களாக ஆசைப்பட்டு ஒரு பொருள் உங்களுடைய வீட்டிற்கு உங்களுக்கு சொந்தமானதாக மாறப்போகுது. அது மட்டும் இல்ல, நீங்க ரொம்ப காலமாக வீட்டுல ஒரு வண்டி வாங்கணும், அப்படி இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கான வசதிகளை மேற்கொடுத்துக் கொள்ளணும் அப்படின்னு நிறைய ஆசைப்பட்டு இருப்பீங்க. அதற்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ப்ரொமோஷன்கள் கிடைப்பது, முக்கியமா சம்பள உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புங்கிறது கொஞ்சம் அதிகமா இருப்பதனால இனி நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பார்த்து யோசித்து கவலைப்படவோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது. நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில அத்தனை மாற்றங்கள் என்பது நிகழப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல. எதை நினைச்சும் வருத்தப்பட வேண்டாம். எந்த ஒரு விஷயமும் நடக்கலன்னே சொல்லி கவலைப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமா நடக்க போகுது. உங்களுடைய தலையெழுத்தையே முழுமையாக மாற்றப் போகுது. நம்பிக்கையோடு காத்திருங்கள். இத்தனை நாட்கள் காத்திருந்த விஷயங்கள்ல மாற்றம் ஏற்படலை, ஆனா இனி நிச்சயம் மாற்றம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நிலையானதாக அமையும். அதனால முழுமையான மனசோடு காத்திருங்க. நம்பிக்கையோடுங்கள், நல்லதே நடக்கட்டும். நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நல்லதை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான துன்பங்களையும் நீங்கள் நீக்கி மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். எதிர்பார்த்த வாழ்க்கை கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு இருங்கள். நம்பிக்கையோடு காத்திருந்தால் நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருந்தவார்கள் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.